முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு madurai அழகர் கோவில் சாலையில் உள்ள தனியார் விடுதியில் அதிமுக மாநில தகவல் தொழில் நுட்ப அணி மற்றும் மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ rajanchellappa ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
இப்போ ஒரு யூனிட் ரத்தம் வந்து 4 உயிர்களை காக்குமா. அப்படிப்பட்ட நல்ல இந்த இரத்த தான முகாமை நடத்துகிற இளைஞர்களை இன்னைக்கு டாக்டர்கள், இங்கே உள்ள இருக்கிற டாக்டர்கள் பாராட்டுகிறார். இது நான் சொல்ல அரசு ஆஸ்பத்திரியிலிருந்து ஜிஹெச்சுக்கு தான் நாங்கள் இதை கொடுத்துருக்காங்க, வேறு தனியார் கொடுக்கல. ஜிஹெச்சு கொடுத்து இதன் மூலமாக நம்முடைய ராஜாஜி மருத்துவமனையில் பொது மருத்துவமனைக்கு வருகிற ஏழை எளிய மக்களுக்கு பயன் தரத்தக்க வகையில் இதை நடத்துகிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஆடை வெட்டி கறி போட்டு பிரியாணி போட்டு நடத்துகிற விழா அந்த மாதிரி விழால இது உயிர் காக்கிற விழா. இன்னைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் கூட்டமாக பீர் பாட்டில் பிராந்தி பாட்டிலோட கூட்டா தான் கூட்டம் வருது. இங்கே பாருங்கள், யாரும் ரத்தம் கொடுக்கறதுக்கு இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. அதுக்காகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் பாராட்டணும். இன்றைக்கு தமிழக மக்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பின்னாலே இருக்கிறார் என்றால் இது போன்ற தன்னலங்கற்ற தியாகிகள், தன்னலமற்ற தியாகிகள், எதற்கும் துணிந்தவர்கள், மக்கள் பணியாற்றக்கூடியவர்களுக்குத்தான் இன்றைக்கு மக்கள் பணியாற்றக்கூடிய படையை கொண்டிருக்கின்ற எடப்பாடியாருக்குத்தான் எங்களுடைய ஆதரவு என்று இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்காங்க. அதற்கு தம்பி rajsathiyan வழிவகுத்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
திட்டம்
இது மற்ற இதை பற்றி ஏதாச்சும் பேசுகிறீங்களா?
விழா நிகழ்ச்சிகளை பற்றி.
நிகழ்ச்சியை பற்றி? சரி, இதை பற்றி பேசணுன்னா மற்றதை பற்றி பேசுனா நீ என்ன போடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். அதனால் நன்றி, வணக்கம்.